ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிலிஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். தமிழ்நாட்டில் இருவருக்கு HMPV virus தொற்று உறுதி. தமிழ்நாடு மருத்துவத்துறை. தமிழ்நாட்டில் இருவருக்கு HMPV virus தொற்று உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு மருத்துவத்துறை தெரிவித்துள்ளது. சீனாவில் HMPV virus பரவல் அதிகரித்து வரும் நிலையில் பெங்களூருவில் உள்ள 8 மாத குழந்தைக்கு HMPV பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து அந்த குழந்தைக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் குழந்தைக்கு எந்த பயண வரலாறும் இல்லை என்றும் இதுகுறித்து மத்திய சுகாதார அமைச்சகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கர்நாடக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் சீனாவில் பரவி வரும் ஹெம்பியின் அதே திரிபு இதுதானா என்பதும் தற்போது வரை தெளிவாக தெரியவில்லை. இந்நிலையில் ஜனவரி 3ஆம் தேதி இந்தியாவில் உள்ள தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் NCDC நாட்டில் சுவாச மற்றும் பருவகால காய்ச்சல் வழக்குகளை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் HMPV virus பற்றிய சமீபத்திய அறிக்கைகளை அடுத்து சர்வதேச நிறுவனங்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் கூறியது. Health services director general DGHS doctor Atul Goyal கூறுகையில், HMPV virus ஜலதோஷத்தை ஏற்படுத்துகிறது என்றும் இது சிறியவர்கள் மற்றும் வயதானவர்களுக்கு காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருவருக்கு இருமல் மற்றும் சளி இருந்தால் தொற்று பரவாமல் இருக்க மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் இருவருக்கு HMPV virus தொற்று உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு மருத்துவத்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி சென்னை சேர்ந்த சிறுவர் ஒருவருக்கும் சேலத்தில் ஒருவருக்கு HMPV virus தொற்று உறுதியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களுக்கு ஆபத்தான நிலை ஏதும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மருத்துவத்துறை தரப்பில் HMPV வகை தொற்று ஏற்கனவே தமிழகத்தில் உள்ளதுதான், புதிதாக உருமாறிய தொற்று எதுவும் தற்போது பரவவில்லை என விளக்கம் அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.